Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். Lockdown, section one forty four, curfew இவற்றிற்குரிய வேறுபாடு என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். கோவிட் காலகட்டத்தில் லாக்டவுன் அப்படிங்கிற ஒரு முறையை அறிமுகப்படுத்தினாங்க. இது முழுமையான ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவு இல்லை அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா கோவிட் காலகட்டத்தில் லாக்டவுன் அப்படின்ற பேரில் மக்கள் அவர்களுடைய அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்வது செய்து கொள்வதற்காக வெளி இடங்களில், பொது இடைவெளியில் சென்று வர அனுமதிக்கப்பட்டாங்க. அதனால லாக்டவுன் காலகட்டம் அப்படிங்கிறது வேறு. அந்த சமயத்தில் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவு ஓரளவுக்கு பின்பற்றப்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் கர்ஃப்யூங்கிறது முற்றிலும் வேறுபட்டது. பொது இடங்களில் அத்தியாவசிய தேவைக்காக மட்டும் இல்லை, வேறு எந்த காரணத்துக்காகவும் மருத்துவ தேவையை அவசர எமர்ஜென்சி சுச்சுவேஷனை தவிர மற்றபடி எந்த காரணத்திற்காகவும் கர்ஃப்யூ போட்டுட்டாங்கன்னா வெளியில் பொதுமக்கள் வெளியே வரவே கூடாது அப்படிங்கிறது தான் கர்ஃப்யூவின் நிபந்தனை. கர்ஃப்யூ நிறைய நாளெல்லாம் நீட்டிக்க மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்திற்கு பிறகு கர்ஃப்யூவை நீக்கி விடுவாங்க. நன்றி, வணக்கம்.